இப்போ விவோஸ் நம்ம ஐயா கலியமூர்த்தி ஐயா வந்திருக்காங்க, அவங்களுடைய துணைவியார் வந்திருக்காங்க. ஐயா வந்து ஒரு ரிட்டையர்ட் ஃபாரஸ்ட்ரி ஆபீசர். இப்போ ஐயா கிட்ட கேட்போம். ஐயா வணக்கம்.
ஆ வணக்கம் வணக்கம்.
ஐயா எந்த ஏரியாவில் ஃபாரஸ்ட்ரி ஆபீசரா ஒர்க் பண்ணீங்க ஐயா?
நான் திருச்சி டிவிஷனில் இருந்தேங்க.
ஓ, திருச்சி டிவிஷன். அந்த அங்க என்னென்ன ஒர்க்குகள் ஐயா பார்த்தீங்க ஐயா?
ப்ரொடக்ஷனுங்க.
தென்னை மரம் இது ஏறக்குறைய நம்ம இப்ப பாக்குற தென்னை மரம் வந்து ஒரு ஏழு வருஷத்துக்கு குறைவில்லாத மரங்கள். ஆனா ஏழு வருஷத்துல உள்ள மரங்கள் பார்த்தேன்னு சொன்னா ஒருவருக்கு பழுது கண்டுகள் போட்டிருக்கீங்க, ஆனா வளர்ச்சி வந்து ஈவனா இல்ல.
நம்ம
இப்ப ஏழாவது வருஷம் ஒரு மரம் நூத்தி ஐம்பது இருநூறு காய்கள் காய்க்கணும், ஆனா மரத்துல காய்களும் இல்ல. அடுத்து மரத்துல வந்து பூச்சிகள், நோய்கள், இத மாதிரி பல தொந்தரவுகள் இருக்கு. உங்ககிட்ட எனக்கு பிடித்தது கோழிகள் வளர்க்குறீங்க பாருங்க, வான்கோழி, நாட்டுக்கோழி, இதெல்லாம் நீங்க வளர்த்தாலே களைகளை அது கட்டுப்படுத்துறோம். இயற்கை முறைகளை பூச்சிகளையும் அதை பிடிச்சி சாப்பிடும். கோழிகள் வளர்க்கிறது இதுக்கு நான் முதல் உங்களுக்கு நான் சல்யூட் அடிக்கிறேன் மேடம். இப்ப மேடம் நம்ம பேசிக்கு வேலியில என்னென்ன போடுறது, இந்த மண்ணு ஆரோக்கியமா எதுக்கு உகந்த மண்ணு.
ஆ அது புரிஞ்சுது.
அடுத்து நம்ம இப்ப இருக்கிற தென்னை மரம் எத்தனை இருக்கம்மா?
என்ன ஒரு ஒரு அறுபது இருக்குங்க எல்லாம்.
எல்லா செடிகளுக்கும் மேடம் நல்லா உணர்ந்துருங்க.
ம் ம்
எப்படி மண் அணைக்கிறேன்னு சொல்றேன். ஃபர்ஸ்ட் நீங்க என்ன செடி வச்சாலும் தூருகிட்ட தண்ணி பாயக்கூடாது. மேல் மண்ணு, வளமான மண்ணு, குப்பை சாணி உள்ள மண்ணை தூருக்கு இப்படி அணைக்கணும். தென்னைக்கும் சரி, அனைத்து பழ செடிகளுக்கும். இங்க இருங்க மேடம், இப்படி ஸ்லோப்பா இப்படி அழகா இருக்கணும்.
நல்லா வேலைக்கு.
இதுலதான் இங்கதான் குப்பை தண்ணி எல்லாம் இங்கதான் பாய்க்கணும். மூடிடுங்க. வளராத இடத்துல மண்ணு தூர்கிட்ட போடக்கூடாது. வளர இடத்துல மட்டும் மண்ணை போட்டு லைட்டா மூடிக்கிட்டு எல்லாத்துக்கும் இப்படிதான் பண்ணணும். இந்த வரப்பை ஒட்டி கத்தரிக்காய், மிளகாய், வெண்டி, பீர்க்கங்காய், பூசணிக்காய், பரங்கிக்காய், என்னென்ன நமக்கு வீட்டுக்கு தேவையான காய்கறிகள் இருக்கோ, வெங்காயம், மஞ்சள், பீட்ரூட் வரும், அதுக்காக கேரட் வராது.
ஆ அது வராது.
நம்ம கிளைமேட்டுக்கு என்னென்ன காய்கறிகள் வருதோ அதை எல்லாத்தையும் இதுல நடுறீங்க.
ஆ
அப்ப ஒரே தண்ணி, ஒரே உரம், ஆனா வருமானம் பல பயிர்களிலிருந்து வருமானம், சுத்தமான காய்கறிகள். அப்ப இதுல என்ன செய்யணும்னு சொன்னா குப்பைச்சாணி நிறைய போடணும், கோழி எருவு, ஆட்டெருவு, இதெல்லாம் இதுல போடணும். கீரைகள் போட்டு இதுல ஒரே ஒரு மைனஸ் கோழி வளர்க்கறதுல ஒரு தொந்தரவு என்னன்னு சொன்னா கீரைகளையும் இந்த சின்ன சின்ன செடிகளையும் கொத்தி வளர விடாது. அப்ப நீங்க கோழிய வளர்க்கிற இடத்த தனியா ஒரு செக்ஷன் கொண்டு போயிடணும். கோழி, செம்மறி ஆடு செடிகளை கடிக்காது.
வர விடும். செம்மறி ஆடு.
அப்ப நீங்க ஒரு ஐம்பது செம்மறி ஆடு. இப்ப இதே மாதிரிதான் எல்லா செடிகளையும் வளர்த்தா எல்லா செடியும் இன்னும் ஒரு வருஷத்துல பூக்க ஆரம்பிச்சு. அதே மாதிரியே மண் அணைக்க கூடாது. இது மிகப்பெரிய தவறு. அறிவு சார்ந்த விவசாயத்துல விதை தேர்வு முக்கியம். இயற்கை விவசாயத்துல நீங்க நாட்டு கண்ணு கத்தரிக்காய் போட்டிருக்கீங்க, அது ஓகே. பாத்தி போட்டிருக்கீங்க, ஓகே. இதுக்கு என்னென்ன உரங்கள் இது வரைக்கும் கொடுத்திருக்கீங்க?
மீனமிலம்
தயிர் கரைசல், மீன் அமிலம், பஞ்சகவியா, குப்பை சாணி நிறைய கொடுத்தீங்களா?
குப்பை சாணி அடியில போட்டேன்.
இதுல வந்து நிறைய இங்க பாருங்க ஒரு பூச்சி, இங்க பாருங்க, இந்த பாருங்க, ம் இதுதான் இந்த இலைய வந்து அரிக்கிறது.
ம் ஆ சாப்பிட்றது. ஆமாம்.
இங்க பாருங்க நிறைய இருக்கு, இங்க பாருங்க தெரியுதா விவாஸ்? இங்க பாருங்க, நம்ம இயற்கை விவசாயம் இயற்கை விவசாயம் சொல்லிட்டு இங்க பாருங்க சாறு உறிஞ்சு பூச்சிகள், அடுத்து ஸ்டெம் போரர் வரும், காய் புரூட் போரர் வரும். இதெல்லாம் வராம இருக்கிறதுக்கு மெயினா யூஸ் பண்ணது நீம் ஆயில் யூஸ் பண்ணணும். ரெண்டாவது பிரீஸ்ன்னு ஒரு ஆர்கானிக் மருந்து இருக்கு. ரெண்டையும் வாரத்துக்கு ஒரு தடவை ஸ்ப்ரே பண்ணுங்க. அதுக்கப்புறம் என்ன செய்யறேன்னு சொன்னா நம்ம பசுமை பூமியில பூம் பூம் பூஸ்டர்னு ஒண்ணு இருக்கு வேர் வளர்ச்சிக்கு, அது ஒரு கிராம். அதோட நீங்க இன்னும் நல்லா வளரதா இருந்தா ஊட்ட சத்து கடல் பாசின்னு செறிவூட்டப்பட்டது சஞ்சீவி குருணைன்னு சொல்றது. அதை இப்படி போட்டுக்கிட்டு இந்த மண்ணை இப்படி அணைச்சு விட்டணும். அப்பதான் இந்த கத்தரி நல்லா படர்ந்து கெமிக்கல் போட்டா எப்படி வளருமோ அதே அளவுக்கு இந்த செடி வளரும். அப்ப மண் வளம் நல்லா வளமானதான் மண்புழுக்கள் வரும். மண்புழுக்கள் வளருந்துன்னா குப்பைச்சாணி இருக்கணும், தொழு வரும், சேரும் போதுதான் இந்த செடி வந்து ஆரோக்கியமா வளரும். அப்ப நம்ம இயற்கை விவசாயத்துல செடி வளர்றதுக்கு என்னென்ன போடணும், இந்த பூச்சிகள் வராம இருக்கிறதுக்கு என்னென்ன மருந்துகள் அடிக்கலாம் என்பதை பற்றி நம்ம இந்த வீடியோல பார்த்துட்டோம். இப்ப இதுக்கு எத்தனை நாளைக்கு ஒருக்கா தண்ணி பாய்க்கிறீங்க? ஒரு நாள் விட்டு ஒரு நாளோ ரெண்டு நாளைக்கு ஒருக்கோ இந்த மண்ணுக்கு நம்ம தண்ணி கொடுக்கணும் காய்கறிகளுக்கு. நான் ஈரம் காயாம இருக்கிறதுக்கு நீங்க என்ன செய்யணும்னு சொன்னா மல்ச்சிங் சீட்டு போடலாம், இல்லாட்டி இதுக்குள்ள சணப்பு தக்க பூண்டு, அந்த சணப்பு தக்க பூண்டுகளை புடுங்கி இதுக்குள்ள உரமா போடலாம். அப்ப ஈர பாதுகாக்கப்பட வாரத்துக்கு ஒரு கூட தண்ணி கொடுத்துடலாம், களைகளும் வளராது, தண்ணி மிச்சம்.
ஓஹோ. தண்ணி மிச்சம். ம்
இதான் அண்ணாட்டு மல்ச்சிங் சீட்டு. இதுல சணல் கயிறு தான் யூஸ் பண்ணணும்.
ஆமாங்க.
மேடம் அந்த இடத்துல பாராட்டு. அடுத்து இதுல ஒரு கட்டு, இங்க பாருங்க, இந்த வளைவா இருக்கிறத நிமித்தரணும் இருக்கும். நியூட்ரிட்டிவ் வேல்யூ அதிகமானதுதான் இந்த கருங்கொய்யா. பட் கருங்கொய்யா வந்து ரொம்ப ட்ரவுட் இத மாதிரி வறட்சி பூமியில பெருசா இது வராது. அதுக்கு ஓரளவு நிழல் கொஞ்சம் ஒரு twenty twenty five degree Celsius இந்த மாதிரிப்பட்ட அட்மாஸ்பியரிக் கண்டிஷன்ல தான் இந்த கருங்கொய்யா வளரும். நடவு முறையில தவறு உணர்ந்துருங்க. எப்பேறிப்பட்ட செடியா இருந்தாலும் பல செடிகளுக்கு ஜேசிபி வச்சு குழி எடுக்காதுங்க. இங்க பாருங்க, இதுதான் செடி.
ஆமாம்.
இதிலிருந்து அரை அடி மூடிட்டாங்க. கழுத்தை கொண்டு மண்ணுக்குள்ள புதைச்சது மாதிரி. நான் எப்போதுமே சொல்லுவேன், இதுக்கு மேல மண்ணு வந்தா செடிக்கு மூச்சு திணறும். நல்லா உணர்ந்திருக்க, இனி இத மாதிரி செய்யாதுங்க. மேலோட்டமா நீங்க நட்டிருக்கணும். ரொம்ப ஆழமா நட்டுட்டீங்க, இனி புடுங்க முடியாது. களிமண்ணு செடிகளுக்கு உகந்ததல்ல.
அல்ல.
அதுக்கு என்ன தீர்வு அதை தான் நம்ம பாக்குறோம். இனி இதே மாதிரிப்பட்ட நீங்க செடி நடும்போது களிமண் இருந்தா அதுல செம்மண்ணோ ஆத்து மணலோ போட்டு நீங்க செடி வச்சு ஆழமா வைக்கவும் கூடாது.
பார்த்து வேணாம். ஹலோ.
மரப்பயிர்கள் பல செடிகள் இடையில இருக்கலாம். மேஜர் பயிர் வந்து தென்னை.
மாதம் மாதம் வருமானம் கொடுக்கிற பயிர். முப்பது நாளைக்கு ஒருக்கா தேங்காய் வெட்டலாம், இளநீர் வெட்டலாம். இடைவெளி இருபத்தஞ்சு அடி இடைவெளி. இந்த இருபத்தஞ்சு அடி இடைவெளியிலலாம் நீங்க மரச்செடிகளா இருக்கட்டும் பழச்செடிகளா இருக்கட்டும் எல்லாமே நடணும். தென்னங்கண்ணுக்கும் தேங்காய்க்கு மேல மண்ணு வரக்கூடாது. இங்க பாருங்க வீவர்ஸ், இது ஏன் பட்டுச்சு? நடவு முறையில ஆழமா நட்டதுதான் காரணம்.
அமுக்கி விட்டாங்க. ஆமாம் ஆமாம்.
மூச்சு திணறி பட்டிருக்கு. இங்க இருங்க, ஆழத்தை பாருங்க மேடம், இங்க பாருங்க. ஐயா வெட்டுப்பட்டுட்டேன். இத குர்த்தல, இது மூச்சு திணறி. இவ்வளவு ஆழம் மூடி இருக்காங்க வீவர்ஸ். ஒரு அடி ஒன்னு ஒன்றரை அடி மூடி. அப்ப எப்படி நடணும்னு சொன்னா நான் சொல்ற பாருங்க. ரெண்டு அடி நீள அகலம் எடுத்து, இல்லாட்டி மூணு அடி நீள ஆழ அகலம் எடுத்து ரெண்டு அடி மூடுங்க. ஒரு அடி ஆழத்துல தென்னங்கன்று வைங்க. தென்னங்கன்று நடும்போது இத மாதிரி குருத்தல்கள் வரக்கூடாது, காண்டாமிருக வண்டு வரக்கூடாது. அதுக்கு பசுமை பூமியில பூம் பூம் பூஸ்டர், மண்ணின் வைரம், தென்னை நாட்டு மருந்து, எண்ணெய் எடுக்காத வேப்பம் புண்ணாக்குகளை அடியில போட்டு தென்னங்கண்ணை நட்டு அந்த ஒரு அடி ஆழத்தை ஒரு வருஷம் வரைக்கும் மெயின்டைன் பண்ணணும். ஒரு வருஷத்துக்கு பிறகுதான் குழி மூடணும். தென்னங்கண்ணு சின்ன கண்ணு வச்சா டெய்லி தண்ணி ஊத்தணும். அதுவும் நம்ம பசுமை பூமியில குயிக்கர் அவதார்னு ரெண்டு வருடம் வளர்த்த கண்டுகள் இருக்கு. அடுத்து தண்ணி எத்தனை நாளைக்கு ஒருக்க கொடுக்கணும்னு சொன்னா வறட்சி பூமியில ஒரு நாள் விட்டு ஒரு நாள் கொடுங்க. இது வறட்சி பூமி. களிமண் இருக்கிற இடத்துல வாரத்துக்கு ஒரு தண்ணி பாய்ங்க. மண்ணினுடைய தன்மையை பொறுத்து தான் தண்ணி பாய்க்கணுமே தவிர தண்ணீருடைய தன்மைக்கு ஏற்றவாறு மண்ணை மாத்தக்கூடாது. மண்ணினுடைய தன்மைக்கு தான் தண்ணியை மாத்தணும். அப்ப இந்த ஏரியாவில தொந்தரவு இல்லாத பயிர் வந்து மரப்பயிர்கள், முந்திரி, மாஞ்செடி, இத மாதிரிப்பட்ட பயிர்கள் வரும்.
மரம் ஹீட்டான
தென்னையும் நல்லா வரும். அதை நம்ம இந்த மரம் வந்து எப்படி பார்த்தாலும் மேடம் ஒரு ஏழு வருஷத்துக்குடைய மரம் இது. இது ஏழு வருஷம் இருக்கும்.
கரெக்டாக.
அது பராமரிப்பு இல்லாதனால உங்களுக்கு ஈவனா வளர்ச்சி இல்லை.
ஆமாம்,
தென்னங்கன்று இல்லாத இடங்கள்ல அதே வரிசைக்கு ஏற்றவாறு தென்னங்கன்று நடுங்க ஒரே வரிசையா. மரங்களுக்கும் வெள்ளை பெயிண்ட் அடிக்க முதல் வேலை. ஒரு நாலு அடி உயரம், அஞ்சு அடி உயரம், நாலு அடி உயரம் ம் தூர்ந்து.
கீழே இருந்து.
அதோட குளோரி பைரிபாஸ்ன்னு ஒரு மருந்து இருக்கு, கரையம் வராம இருக்கிறதுக்கு. இந்த தண்ணி கம்மியா இருக்கு வறட்சி பூமியில எல்லா மரங்களுக்கும் வெள்ளை கண்டிப்பாக அடிக்க வேண்டும். இதே மாதிரி நீங்க தண்ணி தூருகிட்ட மட்டும் குப்பைச்சாணி, இந்த பாரு குப்பைச்சாணி போட்டிருக்க பாருங்க மேடம், நல்லா உணர்ந்திருக்க. இத மாதிரி தூர்கிட்ட மட்டும் நீங்க தண்ணியை விட்டு செடியை வளர்த்தா மட்டை வரும், காய் வராது. ரெண்டாவது, மரம் சுத்தம் பண்ணவங்க தெளிவா மரத்தை சுத்தம் பண்ணணும். மரங்களை காயப்படுத்தக்கூடாது. மட்டைகளை சிலவங்க காயப்படுத்தி அதிக மட்டைகளையும் வெட்டிட்டாங்க. மாதம் ஒவ்வொரு மாதமும் மட்டை இடுக்குகள்ல வண்டுகள் பூச்சிகள் வராம இருக்க அங்குசம்னு ஒரு உப்பு இருக்கு. அதை ஒவ்வொரு மாதமும் போட்டா வண்டுகள் வராது. எல்லாத்துக்கும் மேல பாலை வாங்கி வரும். குறும்பைகள் வந்தா குறும்பைகள் உதிராது, மரம் ஆரோக்கியமா வளரும். அது பசுமை பூமியில எல்லாமே கிடைக்கும். இந்த மண்ணுக்கு ஈரப்பதம் காயாம இருக்கணும். தண்ணி விட்டா டெய்லி விடணும். இதுக்கு என்ன செய்யணும்னு சொன்ன மேடம், இப்படி வந்தா தென்னை மரம் எப்படி காய்க்கும்? நீங்க தென்னை இருக்கு இருக்குன்னு சொல்லாம தவிர தென்னை காய்க்கும். அப்ப என்ன செய்யறோம்? ஜேசிபி ஜேசிபில சின்ன பக்கெட் உள்ள ஜேசிபி எடுத்துருவாங்க.
ஆ
இந்த மண்ணை கிளறுங்க. கிளறிக்கிட்டு மூணு அடி இங்க இந்த மண்ணை மேல் மண்ணை வறண்டி இங்க அணைங்க. மேல் மண் அரை அடி மண்ணு ஒரு அடி மண்ணை வறண்டி இது இப்படி இது இதுக்கு மேலையும் போக கூடாது, இதுக்கு மேலையும் போக கூடாது. இப்படி ஸ்லோப்பா இப்படியே அணைக்கிறோம். மேல் மண்ணை எடுத்து இங்க அணைக்கிறோம். மரத்திலிருந்து மூணு அடி தள்ளி ரெண்டு அடி அகலம் இந்த வரப்புல வைக்கிறீங்க.
இந்த மண்டை நோண்டி இங்கே வைக்கணும்.
சூப்பர் ஐயா. ரெண்டு அடி அகலம், ஒரு ஒன்றரை அடி ஆழம். இதுக்குள்ள அங்க பாருங்க வேலியில இருக்கு உசிலம் மேல உசிலம் தலை போட்டா தென்னை மரம் குல குலையா. என்னென்ன இலதலைகள் இருக்கும், எருக்கு, ஆவாரம் பூ, இந்த சோள கொடி, கடலை கொடி, கீரனூர் பக்கம் டவுன் கம்போஸ்ட், எவ்வளவு போட முடியுமோ ஒரு தடவை போடு. இந்த சாம்பிள் ஒரு தடவை தான் செலவு, நூறு வருடம் வருமா. ஏன்னா இது வந்து ஒரு வீடு கட்டுறதுக்கு அஸ்திவாரம் மாதிரி. பாலெல்லாம் வரும், குறும்ப பிடித்து தேங்காய் ஒரு மரத்துல இருநூறு டு முன்னூறு காய்கள் வெட்ட ரெண்டரை டு மூணு வருஷம் ஆகும். இப்படி நீங்க இதுல வந்து தென்னை நார்க்கழிவு போடலாம். அங்க களி இருக்குன்னு சொன்னீங்க இல்ல, அந்த களியை தூக்கி இதுல போடுங்க. களி ஈரத்தை காக்குமா? இந்த நல்லா இருக்கிற மண்ணை தூக்கி அங்க போட்டு போடுங்க. நீங்க மண்ணை ஏன் வெளில தேடி போறீங்க? ஒரு கிலோ தென்னை வேஸ்ட், தென்னை நார்க்கழிவு அஞ்சு லிட்டர் தண்ணியை வாங்கி வைத்த இந்த பசுமை பூமியினுடைய பூம் பூம் பூஸ்டர்ல ஹியூமிக் ஆசிட் எண்பது பர்சன்டேஜ், பல்விக் ஆசிட் பதினஞ்சு percentage, bio potash two point five percentage, micro nutrients two point five percentage. ஆகையால் பசுமை பூமி விவசாயிகளுடைய லாப நோக்கோட குறைந்த விலையில் தரமான இந்த பூம் பூம் பூஸ்டரை தயார் பண்ணி கொடுத்துக்கிட்டு இருக்கோம்.